அஸ்ஸலாமு அலைக்கும். சிறுவாடி கபர்ஸ்தான் இதான், எல்லாம் பார்த்துக்குங்க. வெளிநாட்டு சகோதரர்கள் போர் போட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். பார்த்துக்குங்க, கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது கீழே. எல்லாம் கொஞ்சம் பேர் பாத்ரூம்லாம் போயிருக்கிறாங்க. மாடு கட்டியிருக்காங்க. க்ளீன் பண்ணாங்க, மறுபடியும் செடியெல்லாம் முளைஞ்சிட்ருக்கு. பனை மரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஜாரத் பண்ண சொன்னாங்க. கபர்ஸ்தானுடைய தொடர்பும் அதிகமாக போய் விசிட் பண்ண சொன்னாங்க. பட்டு நம்ம கபர்ஸ்தான் படு மோசமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் சீக்கிரம் காம்பவுண்டு கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈதோட தொழுகை அதுக்கான திடலும் இன்ஷா அல்லாஹ் அமைப்பாங்க. இதுதான் சிறுவாடி கபர்ஸ்தானுடைய நிலைமை. எல்லாம் பார்த்துக்குங்க. மாஷா அல்லாஹ், நல்லா இருக்குது நம்ம கபர்ஸ்தானு. நல்லா கொஞ்சம் ரெடி பண்ணி காம்பவுண்ட்லாம் போட்டுட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். நல்லா நம்மளுக்கு ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. ஈத்கா அமைக்கலாம். ஏன்னா ஃப்ரீயாக இருக்குது, இடமும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. யாருன்னு தெரியல, இப்போ தான் கட்டியிருக்காங்க. பேர் எழுதுனா பார்த்தா தான் தெரியும் பேர். என்ன பேர் இது? ஹபீபு நிசா கமால் பாஷா. தோற்றம் 1/1/1955, 20 நாள். முருக்கேரி, முருக்கேரி சையத் யாக்கூப் முருக்கேரி.
முருக்கேரி எஸ்எம் மெஹ்ருனிசா, தோற்றம் 1958, மறைவு 2006. சிறுவாடி சையத் முஹம்மத், சிறுவாடி. இதெல்லாம் தெரியல. போர் அமைச்சிட்டாங்க, போரும் போட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுக்கு இந்த ஈவி பிரச்சனையும் இருக்காது, ஈஸியாக எடுத்துக்கலாம். ஏதாவது கட்டணும் போகணும் வரணும் அப்படின்னா மேலேயே லைன் போகுது. எல்லாம் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் காம்பவுண்ட் எடுக்கணும், எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் இந்த வீடியோ வந்து எல்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்க பார்க்குறதுக்கு, அதுக்கு மட்டும்தான், வேறு எதுக்கும் கிடையாது. அது வேறு ஏதாவது கமெண்ட் ஏதாவது பண்ண போகிறீங்க, அதுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.